வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால்.
Colors of India பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo 2025 3இலிருந்து 6 April வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், 4 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல், உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல், உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
Colors of Indiaவின் Global Indian Shopping Expo இந்திய வர்த்தக கண்காட்சியில் ஆஹா கல்யாணம். கலர்ஸ் ஆஃப் இந்தியா நிறுவனத்தின் குளோபல் இந்தியன் ஷாப்பிங் எக்ஸ்போ 2025 இந்திய வர்த்தக கண்காட்சியில் ஆஹா கல்யாணம் திருமண திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. கிளாங் KLC Esplanade mall பேரங்காடிகள் April 3 வியாழக்கிழமை மிக சிறப்பாக தொடங்கியது. ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை வரைகள் காலை 11 மணி தொடங்கி இரவு 10 மணி வரைகள் நடைபெறுவதால் மக்கள் திரளாக வரும்படி கலர்ஸ் ஆஃப் இந்தியா நிறுவனம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த இந்திய விற்பனை சந்தையில் ஆஹா கல்யாண விற்பனை சந்தை முகப்படம் உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறது. இந்த விற்பனை சந்தையில் ஒரே இடத்தில் திருமணத்திற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ள ஆஹா கல்யாணம் வாய்ப்பு வழங்குகிறது. இந்த விற்பனை சந்தையில் இந்திய பாரம்பரிய பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதில் உணவு திருவிழா, ஆஹா கல்யாணம் திருமண திருவிழா மற்றும் பாலிவுட் ஃபேஷன் திருவிழா போன்றவை நடைபெற்று வருவதால் மக்கள் திரளாக கலந்து கொள்ளும்படி கலர்ஸ் ஆஃப் இந்தியா நிறுவனம் அழைப்பு விடுத்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.